சீட்டு போடுறது அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் வந்து ஒரு வாடிக்கையாளராக ஒருத்தர் ஃபாலோ பண்ணணும்?
சார் ஷேரில் போடுறோம், அதில் போடும்போது அப்பப்போ வேறுபடும், அப்பப்போ ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஒவ்வொரு மாதமாக நான் வந்து மாத தவணையாக 1 லட்ச ரூபா நான் கட்டுறேன், எவ்வளோ பர்சன்டேஜ் returns எனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
கண்டிப்பாக வட்டி சதவீதம் 8லேருந்து 13 வந்து கேரண்டி.
இப்போ அதிகமாக எடுத்தால் நமக்கு ரிட்டர்ன் அதிகமாக இருக்கும், குறைவாக எடுக்கிறாங்க அப்படின்னா ரிட்டர்ன் குறைவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எடுக்கிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம். Chit Fund ஆக்டில் வெளியாளுக்கு யாரும் கொடுக்க முடியாது. ஃபண்டை ஒரு ரூபா கூட வெளியே டைவர்ட் பண்ண முடியாது. 17 லட்சம் அவர் கொடுத்துருவோம். அந்த 17 லட்ச ரூபா கொடுக்கும், அப்போ உங்களுக்கு கையில் எவ்வளோ கிடைக்குது? 8 லட்ச ரூபா கிடைக்குது. அந்த 8 லட்ச ரூபா டிவைட் பை என்னோட கமிஷன் போக டிவைட் பை 25 மெம்பர். எல்லாரும் சொல்றது சார் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் போட்டாலும் நிற்கிறது இல்லை, ஏதோ ஒரு செலவாயிடுதுங்க. பட் உங்களுக்கு வந்து இந்த மாதம் மாதம் செலுத்தும் போது அப்போ உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சேமிப்பு பழக்கம் வந்துடுது. யாருமே வந்து இதுக்கு வந்து நீ எவ்வளோ லாபம் கொடுக்குறா கூட எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு இருக்கிற தொகை பாதுகாப்பாக இருந்தால் போதும், பாதுகாப்பான இடம் இது, அதை தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அதிக லாபம் போனால் ரிஸ்க் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களில் கண்டிப்பாக 100% பாதுகாப்பு இருக்குது.
ஆனால் நகரங்கள்லேருந்து ஏன் பெரிய அளவில் வந்து chit Fund நிறுவனங்களில் யாரும் முதலீடு பண்ணுறது? வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சீட்டு நிறுவனத்தை வந்து 60 ஆண்டு காலம் நடத்துவது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை நீங்கள் சம்பாதிக்க வேண்டியது இருக்கும். 1965ஆம் ஆண்டில் ஆரம்பித்து இன்றைக்கி 46 கிளைகள் அப்படின்னு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பிஸ்னஸை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உத்வேகமாக இருந்தது எது சார்?
முதல்ல என்னோட தந்தை தான் சார். மறைந்த என்னுடைய தந்தையார் டி.என். சின்னசாமி அவர்கள் வந்து துவங்கப்பட்ட இந்த நிறுவனம் 40 ஆண்டுகள் தருமபுரியில் மட்டுமே இயங்கி வந்தது. தருமபுரி மட்டுமே. அவர் தான் வந்து அந்த பகுதியில் வந்து விவசாயத்தையே நம்பியிருந்த பகுதி தருமபுரிலாம். உங்களுக்கே தெரியும், முதல்ல மோஸ்ட் பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருந்த இடம். அந்த இடத்துல வந்து அந்த பகுதியில் இருக்க மக்கள்கிட்ட வந்து சேமிப்பு முக்கியம் அவசியத்தை அவர் வலியுறுத்தி சொன்னார். ஏன்னா திடீர்னு ஒரு கல்யாணம் வந்துச்சு, திடீர்னு ஒரு வந்து ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பையனை வந்து ஏதாவது பிள்ளைங்களை வந்து ஒரு எஜுகேஷன் ஸ்கூல்லையோ காலேஜில் சேர்த்தணும். அந்த நேரத்தில் வந்து பணத்தை வந்து நீங்கள் தேடி அலையிறீங்க. ஸோ ஒரு சீட்டாக பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு சௌரியமாக இருக்கும்னு சொல்லி சீட்டு குரூப் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொருத்தராக சீட்டில் இணைச்சார். இது வந்து மாதம் மாதம் செலுத்தும்போது அவங்க வந்து சுலபத்தவணையாக இருக்கும்போது ரொம்ப அது அந்த பகுதி மக்கள்லாம் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாவது அது வந்து நம்பிக்கையாக வச்சு நடத்தணுன்ற ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அந்த இடத்துல வந்து அவர் அந்த பகுதியிலேயே இருந்த அத்தனை பேர்கிட்டையும் அந்த நம்பிக்கை தன்மை வந்து நல்லபடியாக அவர் வந்து அதை கொண்டு வந்தார். அது ஃபஸ்ட்டு விதைச்சார் ஒருத்தர் மனசுலையும் நம்பிக்கை வந்து முக்கிய அவசியம். நான் வந்து முதல்ல இந்த தொகையை வந்து முதல்ல எடுத்தவங்களுக்கு அந்த சமய சந்தர்ப்பம் தான் சீட்டு எடுக்கிறாங்க. ஸோ அவங்க முதல்ல கொடுக்கணுன்றத ஒரு இதை கரெக்டாக கடைப்பிடிச்சார். ஸோ சீட்டு எடுத்த உடனே வந்து அந்த தொகை வந்து அவங்க கையில் கிடைக்கும். அவங்க எதுக்காக எடுத்தாங்களோ அந்த இது வந்து நிறைவேறும். இதை வந்து சிறுக சிறுக சேர்த்துறது ரொம்ப வசதியாக இருக்குன்னு சொல்லி எல்லாருமே அதில் இணைய ஆரம்பித்தாங்க. அந்த லோக்கல் பகுதியில் இருக்க தருமபுரி மாவட்டத்தில் அத்தனை இடத்துலையுமே இருக்கக்கூடிய எல்லாருடைய இடத்துலையும் வந்து சீட்டில் DNC சீட்டில் போட்டால் பணம் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், தேவைக்கு எடுத்துக்கலான்ற ஒரு விஷயம் வந்து நல்லா அதில் மனசுலையும் பதிஞ்சுது. அது ஒரு நல்ல ஒரு நடைமுறையை அவர் கொண்டு வந்துட்டார். அது அப்பா தந்தை
இப்போ DNC நிறுவனத்தினுடைய சக்ஸஸ் ஃபார்முலா அப்படின்றது என்ன?
சார் இதுதான் எங்களுக்கு எல்லாமே சிட்டுன்னா DNC சட்டுன்னு பணம் வரும். இதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற சிட்டு நிறுவனம்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டு எடுக்கும்போது ஃபார்மாலிட்டிஸ்ன்றதுல நிறைய டாக்குமெண்டேஷன் அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். அதெல்லாம் விசாரித்து போட்டு அதுக்கப்புறம் அவங்க கரெக்டாக மாத தவணை செலுத்திடுவாங்களா அப்படி விஷயத்தை பூரா உறுதி செஞ்சு எல்லாம் பண்ணிட்டு பணம் கொடுக்கும்போது அவங்க கைக்கு போய் சேருவோம் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 to 3 months ஆகும். அதில் நாங்கள் வேறுபடுறோம். எங்கள் எப்படி வேறுபடுறோம்னா, சீட்டு எடுத்த உடனே வித்தின் 5 days maximum 7 days தான் அதுக்குள்ளே பணம் வந்து அவங்க கைக்குள்ள போய் சேர்ந்துடும். இதுதான் வந்து சீட்டு இண்டஸ்ட்ரியிலேயே யாரும் செய்ய முடியாத செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ இந்த வாடிக்கையாளர்களை பிடிக்கிறது அப்படின்றது மிக கடினமான ஒரு வேலை. அதுவும் நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள், கன்சிஸ்டண்டாக பணத்தை போடக்கூடியவர்களை வந்து நம்ம தேர்வு செய்கிறது, அவங்கள நம்ம குழுக்களில் இணைப்பது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கடினமான வேலை. இப்போ உங்களுடைய நிறுவனத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய வாடிக்கையாளர் அப்ரோச் அப்படின்றது எப்படி இருக்கும்?
அதான் சார், இதில் நீ சொல்லக்கூடியது முக்கியம். உண்மையிலே வந்து சரியான கேள்விதான். இன்றைக்கி வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அதுக்குன்னு ஏஜென்ட்டுங்க இருக்கிறாங்க. சீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா 40 வயதுக்கு மேலே இருக்கவங்க தான். ஏஜ் குறைவாக இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஆன்லைனில் இது பண்ணுறது, ஷேரில் போடுறது, அந்த மாதிரி லைனில் போயிடுறாங்க. சிட்டில் வந்து அனுபவம் இருந்தவங்க தான் வந்து சிட்டை பற்றி உணர்ந்துருக்கிறாங்க. அந்த ஏஜ் பர்சன் 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் சீட்டை பற்றி புரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து கரெக்டாக கொண்டு வந்து சீட்டில் சேர்த்தணும்னா அது ஏஜென்ட்டுங்க இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும், மற்றபடி யாராலும் செய்ய முடியும். ஸோ அதுக்குன்ற சீட்டில் இருக்க ஏஜென்ட்டுக்கு மூலியமாக தான் வந்து சீட்டை அறிமுகப்படுத்தி எந்த கம்பெனியில் போடலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க சொல்லி அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து வரக்கூடியவங்க. ஸோ அது த்ரூ ஏஜென்ட் மூலியமாக வரும். ஆனால் எங்கள் நிறுவனம் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் வளர்ந்தது பூரா வந்து வாடிக்கையாளர் மூலமே வளர்ந்துச்சு. ஒரு வாடிக்கையாளர் நம்மகிட்ட வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஒரு உரிய நேரத்தில் பணம் கிடைக்குது, ரொம்ப சுலபமான முறையில் சுலபத்தவணை திட்டம் எல்லாமே வந்து நம்பிக்கையாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னு அவர் 4 பேர்ட்டு சொல்கிறார். எப்போ நான் சீட்டு போட்டேன், ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, என்னோட பையன் இப்போ இது ஃபீஸ் கட்டுறதுக்கு யூஸ் ஆச்சு, பெண்ணுடைய திருமணத்துக்கு கரெக்டாக பயன்பட்டுச்சுப்பா, ஒரு சொத்து வாங்கினேன் சரியான நேரத்தில் கொடுத்தாங்க. இப்படி சொல்ல சொல்ல என்னாச்சுன்னா வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அவங்க மூலியமாகவே எங்களுக்கு ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ முதலீடு நம்ம பேசும்பொழுது நமக்கு வந்து வங்கிகள் மூலமாக நம்ம முதலீடு பண்ணுறது, ஒரு FD போடுறது, போஸ்ட் ஆஃபீஸில் முதலீடு பண்ணுறது, அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக்ஸ், நிறைய விஷயங்கள் இன்னைக்கு அவைலபிளாக இருக்கும் பொழுது இதுலேருந்து எப்படி வந்து சிட் ஃபண்டு வேறுபடுது சார்?
அதுதான் அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்லி டெபாசிட் மட்டும் தான் பண்ண முடியும். ரெக்கரிங் டெபாசிட்னு வச்சுங்க, மாதம் மாதம் செலுத்தலாம், எல்லாம் முதிர்வு தொகையை வந்து கடைசி இறுதியில் கொடுப்பாங்க. ஸோ ஒன்லி டெபாசிட் பண்ண முடியும். உங்களுக்கு பேங்க்கில் போயிட்டு லோனை தான் எடுக்க முடியும். வேணும்னா உங்களோட டாக்குமெண்ட் ஆவணங்கள்லாம் கொடுத்துட்டு ப்ராப்பராக நாம்ஸ்லாம் கொடுத்து உங்களோட பேலன்ஸ் ஷீட்லாம் கொடுத்து நமக்கு எடுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நிறைய காலம் நிறைய தேவைப்படுது. உங்களுக்கு வந்து இன்றைக்கி நாம்ஸ்லாம் ரொம்ப அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு என்னைக்கு ஒரு லோனை போட்டால் எடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் சீட்டில் அப்படி கிடையாது. குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் வந்தீங்கன்னா சீட்டு தொகையை எடுத்துகிட்டு போகலாம். அந்த ஒரு நம்பிக்கை. இன்றைக்கி 10 லட்சம் சீட்டு என்கிட்ட சேர்ந்தீங்கன்னாக்க உங்களுக்கு என்றைக்குமே வந்து 10 லட்சம் இங்கே எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பேங்க்ல புதுசாக போயிட்டு போனீங்கன்னா அதில் அவங்க கேட்குற நாம்ஸ்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னைக்கு பணம் உங்களால் எடுக்க முடியுமா, எலிஜிபிலிட்டி வருமானே சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சரியான வாடிக்கையாளர்களை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு அப்ரோச் வச்சுருக்கோம், எங்களுடைய ஏஜென்ட் வந்து அதை சரியாக வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ வாடிக்கையாளர்களாகிய எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, இப்போ தினசரி நாங்கள் வந்து ஏதோ ஒரு செய்திகள் கேள்விப்படுறோம், இந்த மாதிரி நாங்கள் சீட்டு போட்டோம் பட் எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம். நாங்கள் வந்து எப்படி ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை வந்து தேர்வு செய்கிறது, அதுக்கு என்னென்ன பேராமீட்டர்ஸும் இந்த ஒரு வாடிக்கையாளர் சைட்லேருந்து நம்ம பார்க்கணும்?
இப்போ நீங்கள் சொன்னீங்களா ஆன்லைனில் பார்க்கலான்னு, இதில் வந்து சீட்டு தமிழ்நாடு சீட்டு நிதி வந்து தனி சட்டமே இருக்குது. மாவட்ட பதிவாளர்கிட்ட தான் வந்து பதிவு செஞ்சுட்டு தான் சீட்டு நடத்தணும் முறைப்படி.
இதுதான் செய்யணும். இதெல்லாம் வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்க, இது முறை வந்து பதிவு செய்யாமல் நடத்துகிறாங்க, அவங்களும் சீட் நடத்துகிறாங்கன்னு சொல்லி சிட் ஃபண்டில் பணம் போட்டேன் போயிடுச்சுன்றதுக்காகலாம் அது மாதிரி பதிவு செய்யப்படாத நிறுவனம் தான் அதெல்லாம். எங்களை போன்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள்லாம் வந்து மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு இந்த யார் யார் சிட்டில் சேர்றாங்களோ அவருடைய லிஸ்ட்டு முதற்கொண்டு அவருடைய அனுமதி கேட்டுட்டு பதிவு பண்ணிட்டு ஒரு 10 லட்சம் சீட் நடத்துறதா இருந்தால் இந்த குரூப்பில் இருக்க மெம்பர்ஸ் அங்கே பதிவு ஆயிருக்கணும். இது 10 லட்ச ரூபா வந்து நாங்கள் டெபாசிட் எடுத்து மாவட்ட பதிவாளர் பேரில் டெபாசிட் பண்ணணும் இந்த அமௌண்ட்டை. இதுதான் வந்து முறைப்படி நடத்தக்கூடிய சீட்டு நிறுவனம். இது முறை இல்லாமல் வந்து சீட்டு வந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் எதுவுமே டெபாசிட் பண்ணுற வேலை இல்லை. அவங்க எங்கே நடத்துகிறாங்க, எப்போ நடத்துகிறாங்க, எப்போ முடிப்பாங்க, முடிச்சு கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்றதெல்லாம் அது எல்லாமே கேள்விக்குறி தான்.
இப்போ பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களை எப்படி ஒரு வாடிக்கையாளர் போய் சர்ச் பண்ணுறது?
இது நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ என்னோட டிஎன் chit Fund போட்டு ஆன்லைனில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிடும் டிஎன் chit Fund எவ்வளோ சீட் நடத்துகிறாங்க, அதில் வந்து நம்ம எந்த குரூப் இப்போ போயிட்டு இருக்கு, எந்த குரூப் வந்து இப்போ துவங்க போகிறாங்க, எல்லா விஷயமும் அதில் வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் உங்கள் லிஸ்ட்டு வந்து எல்லாமே அதில் வந்து இதில் வந்துடும் நமக்கு.
இப்போ எனக்கு வந்து ஒரு 5 வருஷம் நான் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா சீட்டு நிறுவனங்கள்ல அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்கள் சொல்லுவீங்க?
இருக்குது. எங்கள்கிட்ட 50 மாதம் சீட்டுகள் இருக்குது, 60 மாதம் சீட்டுகளும் நடத்துகிறோம். அதுவும் இல்லை, 60னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 வருடங்கள் வந்துடுது. ஸோ 5 வருடங்கள் குரூப் இருக்குது. அதில் வந்து எவ்வளோ மாதம் வந்து அவங்களுடைய வருமானம் என்ன, அவர்களுக்கு வந்து இந்த 60 மாதங்கள் சரியாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நாங்கள் பார்ப்போம். 60 மாதங்கள் தொடர்ந்து கட்டுவாங்களா, தொடர்ந்து நம்ம அவங்க சீட்டு எடுத்தால் கட்டுவாங்களா, திரும்ப செலுத்துவார்களா, அவருடைய நிலைப்பாடு என்னெல்லாம் பார்த்துட்டு சேர்த்துவோம், அவ்வளோதான். மற்றபடி நார்மல் 20-25 மந்த்ஸ் போகுது, 50 மாதம் 60 மாதம் இருக்குது. உங்களை அந்த குரூப்பில் பார்த்து கேட்டு ஜாயின் பண்ணலாம். எப்போ அந்த 60 மாதம் குரூப் எனக்கு ஆரம்பிக்கிறீங்க, ஏன்னா எனக்கு கட்டக்கூடிய தொகை மாதம் இவ்வளோ தான் செலுத்த முடியும், செலுத்தினா இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் டைம் எனக்கு தேவை அப்படின்னும் போது அது மாதிரி 60 மாதங்கள் குரூப்லேயும் நம்ம இருக்குது, நடத்திட்டு இருக்கோம்.
இப்போ ஒருவேளை வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து நீங்கள் நம்பி சேர்த்துட்டீங்க, பட் அவரால் வந்து கன்சிஸ்டண்டாக தொடர்ச்சியாக கட்ட முடியலை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
அதுதான் சார் இப்போ எங்களுடைய சீட் நடத்தணுடைய வேலையே அதுதான். இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய இப்போ ஒரு குரூப் நடக்குன்னா 25 பேர்னா 25 பேரில் தான் சீட்டு எடுக்க முடியும், சீட்டு பணத்தை செலுத்த முடியும். வெளியில் இருக்க யாரும் உள்ளே வர முடியாது. இந்த குரூப்பை பொறுத்தவரை இதில் வந்து எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு சரியான உரிய முறையில் பணத்தை கொடுக்கணும். எல்லாத்தையும் 25 நபர்கிட்டையும் உங்களுக்கு பணத்தை மாதம் மாதம் கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணி அவருக்கு ஒரு உரிய நேரத்தில் பணத்தை கொடுக்கணும். கொடுத்த பணத்தை வந்து திரும்ப செலுத்தும் போது எல்லாரும் செலுத்த முடியாது. ஒரு சிலருக்கு வந்து ஏதோ பிஸ்னஸில் கொஞ்சம் செட்பேக் வரலாம், ஒரு ஒரு மாதங்கள் தவணையை லேட்டாக செலுத்தலாம். அதுக்காக நாங்கள் சீட்டு எடுத்தவர்கள் லேட்டாக செலுத்தாமல் இருக்க முடியாது. அவங்களுக்கு வந்து கொடுக்கறது ஆன் டைமில் கொடுக்கணும். அந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய கம்பெனி சப்போர்ட் நாங்கள் பண்ணி அதை கொடுத்துருவோம். இவருக்கு வெறும் 2 மாதம் 3 மாதம் டைம்னா அந்த டைமில் பொறுத்து தான் வாங்கணும் நாங்கள். அதுக்கு உண்டான உரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணிவிடுவோம் நாங்கள் எல்லாமே.
இப்போ
அதுக்கு ஒரு யார் கேரண்டரு, யார் அவருடைய ஆவணங்கள் என்ன கொடுக்குறாங்க, சிட்டோட வேல்யூக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 லேக்ஸ் சிட்டுனா என்ன ஆவணங்கள் கொடுக்கணும், 50 லட்சம் சிட்டுனா என்ன ஆவணங்கள் கொடுக்கணும், 1 கோடி ரூபாய் சிட்டுனா என்ன ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படின்றது பூரா எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம்.
உங்கள்
அதுக்கு லீகல் டிபார்ட்மெண்ட் இருக்கிறாங்க. அந்த ஆவணங்கள்லாம் பதிவு செய்து பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து அமௌண்ட் ரிலீஸ் பண்ண முடியும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு புதிய முதலீட்டு வாய்ப்புகளை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு புரிகிற மாதிரி சீட்டு போடுறது அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் வந்து ஒரு வாடிக்கையாளராக ஒருத்தர் ஃபாலோ பண்ணணும்?
சார் ஷேரில் போடுறோம், அதில் போடும்போது அப்பப்போ வேறுபடும், அப்பப்போ ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஷேரில் எவ்வளோ போகுது, எவ்வளோ இந்த மாதம் கிடச்சிது, அடுத்தது எவ்வளோ வந்துச்சு, ஏறிச்சா இறங்குச்சா இந்த மாதிரி அதெல்லாம் பார்க்கணும். அது யங்ஸ்டர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி நவீன இதில் வந்து செல்ஃபோனில் வச்சுட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கலாம். பட் சிட்டுன்றது பழைய மெத்தடில் வந்து ஃபிக்ஸட். இதை பொறுத்தவரை வந்து returns வந்து 8%, 9% 12, 13, 14% கிடைக்கும். குரூப்பை பொறுத்து. குரூப்பில் அதிகமாக எடுக்கிறவங்க அதிகமாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு 13, 14% கிடைச்சிரும் returns. உங்களுக்கு வந்து எடுக்கிறவங்க கம்மியாக இருக்கிறாங்க, இறுதியில் எடுக்கிறவங்க தான் இருக்கிறாங்கன்னா அப்போது சதவீதம் குறையும். இவ்வளோதான் வழியே. பட் கேரண்டி அமௌண்ட் இதில் வந்து அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு சேஃப்டி கேரண்டியாக வந்து சேர்ந்துடும்.
இப்போ அதிகமாக எடுத்தால் நமக்கு ரிட்டர்ன் அதிகமாக இருக்கும், குறைவாக எடுக்கிறாங்க அப்படின்னா ரிட்டர்ன் குறைவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எடுக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கணக்கிடும் போது வந்து அதில் வந்து ஒரு 2%, 3% முன்ன பண்ண வரலாம்.
இப்போ
8ன்றது 9 ஆகலாம், 12 ஆகலாம், 13 ஆகலாம், 14 ஆகலாம். பட் வந்து கண்டிப்பாக வட்டி சதவீதம் 8லேருந்து 13 வந்து கேரண்டி.
ஆவரேஜ் ரிட்டர்ன்றது வந்து 8 to 10% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
9, 9, 10, 11லாம் கேரண்டி.
உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு முதலீட்டு நோக்கத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணுறேன். என்னுடைய இலக்கு அப்படின்றது ஒரு 5 வருஷம் நான் நல்ல சேலரி வாங்குறேன், நான் வந்து எப்படியாவது ஒரு மாதம் 50,000 முதலீடு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு தேவைக்காக நான் எடுக்க போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரியான நபர்கள் வந்து சிட்டு போடுறதுனால அவங்களுக்கு லாபம் இருக்கா
கண்டிப்பாக. ஏன்னா அவங்க சிட்டு எடுக்க போகிற இறுதியில் தான் எடுக்கிறாங்க. ஸோ மாதம் மாதம் கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு மாதம் எடுக்கிறவங்க வந்து அவங்க வியாபாரத்துக்கு கொண்டு போகிறாங்க, சொத்துக்கள் வாங்கிறதுக்கு கொண்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் கார் லோனே போடுறீங்க, ஒரு 10 லட்ச ரூபா கார் லோன் போடுறீங்கன்னா அது வித் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணி 10 லட்சமும் வட்டியும் சேர்த்து உங்களுக்கு இஎம்ஐயாக கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே தான் உங்களுக்கு 10 லட்சம் சீட் எடுக்கிறீங்கன்னா டிவிடெண்ட் லெஸ் பண்ணி எடுக்கிறாங்க. 2 லட்சமும் 3 லட்சமும் குறைக்கிறாங்களா, அந்த குறையக்கூடிய தொகை வந்து நம்ம பிரித்து கொடுத்துட்றோம். அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட். ஸோ இதுதான் அவங்களுக்கு லாபம். சரி, நீங்கள் இறுதியில் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் பண்ணி டிவிடெண்ட் கிடைச்சிட்டு இருக்க போகுது. ஒவ்வொரு மாதம் கிடைக்கக்கூடிய டிவிடெண்ட் பூரா கால்குலேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க இறுதியில் உங்களுக்கு பணம் வந்து முழுமையாக கிடைக்கும் போது நீ கட்ட தொகை வந்து ஒரு 70% 80% தான் கட்டியிருப்பீங்க. மிச்சம் 25, 30% வந்து வட்டியாக கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. அந்த வட்டி தான் உங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ இது வந்து வித் இன்ட்ரெஸ்டோட உங்களுக்கு முழுமையான தொகை கிடைக்கும் போது, முழுமை பெறும் முதிர்வு தொகை கிடைக்கும் போது அதுதான் that is profit.
Sir? இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து 25 லட்சம் அப்படின்றது வந்து அந்த சிட்டுடைய இலக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து 25 பேர் இருக்கும். ஸோ இப்போ மாதம் வந்து 1 லட்ச ரூபா வந்து நம்ம கட்டுறோம். இப்போ மாதம் 1 லட்ச ரூபா கட்டும்போது இது எப்படி ஒர்க் ஆகுது, இந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும், எப்படி அந்த 25 லட்சம் வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறது? இப்போ நான் 25 லட்சம் நான் கடைசியில் நான் எடுத்துகிட்டு போகும்போது நான் எவ்வளோ பணம் நான் கட்டியிருப்பேன், எவ்வளோ பர்சன்டேஜ் returns எனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள் சார்.
சரி, இப்போ ஒவ்வொரு லட்ச ரூபா வந்து ஒவ்வொருத்தரையும் கலெக்ட் பண்ணுறோம். 25 பேர்ட்டையும் 1 லட்சம் கலெக்ட் பண்ணால் 25 லட்சம் எனக்கு வந்துடுது. என்னுடைய வேலை வந்து 20 லட்சம் கலெக்ட் பண்ணிடுறேன். இதை வந்து ஆக்ஷன் விட்றேன், யாருக்கு வேணும்னு கேட்குறேன். இதில் வந்து நான் 5 பேரும் கேட்குறாங்க, சார் எனக்கு வேணும், உங்களுக்கு 5 பேருக்கு. அப்போது ஏலம் முறை கொண்டு வரோம். இதில் வந்து யார் குறைவாக எடுத்துக்க போறீங்கன்னா ஒருத்தர் வந்து 24 லட்சத்துக்கு ரெடின்னு வார், இன்னொருத்தர் 22ன்னு வார், இன்னொருத்தர் 20ன்னு வார், இன்னொருத்தர் கடைசியாக 17 லட்சம்னு சொல்லுவார். ஸோ 17 லட்ச ரூபா எடுக்கிறது மற்றவங்க எல்லாம் 4 பேருமே எனக்கு அந்த இருக்க ஒர்க் அவுட் ஆகாது, 17 லட்சத்துக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. இறுதி செய்யப்பட்டு ஏலத்தை முடிச்சிடுவோம். 17 லட்சம் அவர் கொடுத்துருவோம். அந்த 17 லட்ச ரூபா கொடுக்கும். அப்போ உங்களுக்கு கையில் எவ்வளோ கிடைக்குது? 8 லட்ச ரூபா கிடைக்குது. அந்த 8 லட்ச ரூபா டிவைட் பை என்னோட கமிஷன் போக டிவைட் பை 25 மெம்பர்ஸ்.
கொடுத்தனா 25 பேருக்கு பிரித்து கொடுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டிவிடெண்டாக வந்துடும். அந்த டிவிடெண்டை தான் வந்து கணக்கிடும் போது உங்களுக்கு அது சேவிங்ஸ் வந்து கடைசியில் எடுக்கிறவங்களுக்கு அது பெனிஃபிட்டாக வரும். இந்த தொகையை வந்து எடுத்துகிட்டு போகிறார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கில் போய் லோனு போட்டு எடுத்தால் என்ன வட்டி வரும், இன்றைக்கி வந்து ஒரு கார் லோன் போட்டு போனால் என்ன வட்டி வரும், இது மாதிரி கணக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த கால்குலேஷன் போட்டு தான் அவர் எடுப்பார். அவருடைய தேவைக்கு வந்து இந்த மாதம் வேணும், அவசியம் தேவைன்னும் போது கொஞ்சம் வட்டி சேர்த்தி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு அந்த ஏலத்தை சேர்த்து கேட்பார். ஒரு சிலர் வந்து எனக்கு வேண்டாம், அடுத்த மாதம் எடுத்துக்கிறேன், எனக்கு டைம் இருக்குது, எனக்கு இவ்வளோ வட்டி ஒர்க் அவுட் ஆகுது, அப்போ அவர் வெயிட் பண்ணுவார். அப்போ வெயிட் பண்ணும்போது என்னன்னா அடுத்த மாதம் இன்னும் கொஞ்சம் குறைவாக ஒரு வட்டி கிடைக்கும். இதுதான் கணக்கிறது. அந்த நேரத்தில் அந்த இடத்துல இது ஒரு பேங்கிங் மாதிரி சார். நமக்குள்ளே ஏற்படுற பேங்க், வெளியாட்கள் வர முடியாது. இந்த குரூப்பில் இருக்கவங்க மட்டுமே பணத்தை கொடுக்குறாங்க. குரூப்பில் இருக்கவங்களே தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இந்த அதிக தேவை இருக்கிறவங்க முதல்ல ரெண்டாவது சீட் மூணாவது சீட் எடுப்பாங்க. ஓரளவுக்கு தேவைகள் வந்து பொறுத்து எடுத்துக்கலான்றவங்க 10வது சீட்டு மேலே எடுப்பாங்க. அவங்களுக்கு வட்டி கொஞ்சம் குறைவு கிடைக்கும். இல்லை எனக்கு 15 சீட்டு 20 சீட்டு இருக்கிறேன்னா இன்னும் வட்டி இன்னும் ரொம்ப குறைவாக கிடைக்கும். கடைசியில் எடுக்கிறவங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை, வட்டி மட்டும் கிடைக்கும்.
சார், இப்போ கடன் வாங்குபவர்களுக்கு அதிகமான லாபமா இல்லை வந்து கடன் கொடுப்பவர்களுக்கு?
அதான் சொல்லிட்டேன் இல்லையா, தேவையை பொறுத்துன்ட்டேன்.
ஓகே
இப்போ எனக்கு தேவை இருக்குது இந்த மாதம், அப்போ நான் என்ன பண்ணுவேன், வட்டி வந்து கொஞ்சம் சேர்ந்து இருந்தாலும் பரவாயில்ல, 15% இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை 18% பரவாயில்லன்னு சொல்லி எனக்கு என்னோட தேவை பொறுத்து. இல்லை எனக்கு தேவை வந்து இன்னும் 2 மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம், இன்னும் குறையும் இல்லையா, அப்போ 13% கிடைக்கும். இப்போ என்ன 18, ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணால் 12, 13 கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவேன் நான், என்னுடைய லெவலை அப்படியே இன்னும் 4 மாதம் தள்ளி போட்டுருவேன். போட்டுட்டு அப்போ எனக்கு அந்த 4 மாதம் கழிச்சு அப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக குறையும், என்னோட வட்டி சதவீதம் குறையும். அப்போ நான் அந்த நேரம் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆனால் அவருக்கு வந்து தேவை அதிகம். அவர் வந்து 18% ரெடி. சார் நீ வேணும் சார், நீ ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுட்டேன், லேண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைன்னா நான் கொட்டின அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணது போயிடும், எனக்கு சொத்து கிடைக்காம போயிடும். அப்போ நான் வந்து எடுத்தே ஆகுன்ற தேவை இருக்கும்போது என்ன பண்ணுவார், அவர் தான் வந்து ஏலத்தில் நீங்கள் அதிக தொகையை ஆஃபர் பண்ணி எடுத்துகிட்டு போவார்.
சார், இப்போ அந்த 25 லட்சம் உதாரணத்துக்கே நான் வர்றேன். இப்போ 25 லட்சத்தில் வந்து அவர் எனக்கு 20 லட்சம் தான் வேணும் அப்படின்னு எடுத்துடுறாரு. அவருக்கு எல்லாருமே அனானிமஸாக எல்லாருமே ஓகே 20 லட்சம் அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க. 20 லட்சம் அவர் எடுத்துடுறாரு. இப்போ மீதி 5 லட்சம் இருக்குல்ல, அந்த 5 லட்சத்தை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முதலீட்டு திட்டங்களில் முதலீடு பண்ணுவீங்களா, இல்லை நீங்கள் ஏதாவது நிறுவனங்கள் நடத்திருந்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனங்கள்ல அந்த பணத்தை போடுவீங்களா? அந்த மீதி இருக்கக்கூடிய 5 லட்சத்தை எப்படி ரொட்டேட் பண்ணுவீங்க?
ரைட் சார், இப்போ நீ சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இது பூரா வந்து பதிவு செய்யப்படாத நிறுவனம் செய்கிற வேலை. இந்த பணத்தை கலெக்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் என்ன வேணால் டிசைட் பண்ணிக்கலாம். இந்த தொகையை வந்து நம்ம ரியல் எஸ்டேட்டில் போடலாம், போட்டால் லாபம் அதிகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு போடுவாங்க. இல்லை வேறு ஏதாவது வந்து வேறு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. யூஸ் பண்ணிட்டு நம்ம கொடுத்துடலாம், பணத்தை கொடுக்குறதான்னு சொல்லி. இது யாரும் கேட்க முடியாது, யாருக்கும் தெரியும் தெரியாது. இந்த தவறை செய்தால் என்ன பண்ணுவாங்க, பணம் எங்கே லாக் ஆகிடும், அந்த டைம் முடிஞ்சோடனே பணத்தை கொடுக்க முடியாம போயிட்டு தவறு நடக்குது. ஆனால் சிட் ஃபண்ட் ஆக்டில் ஒவ்வொரு மாதம் யார் எடுத்தாங்க, இந்த 25 பேருக்குள்ளே தான் இருக்கணும், வெளியாளுக்கு யாரும் கொடுக்க முடியாது. ஃபண்டை ஒரு ரூபா கூட வெளியே டைவர்ட் பண்ண முடியாது. 25 பேரை கலெக்ட் பண்ணுறோம், 25 பேரில் ஒருத்தருக்கு தான் கொடுக்குறோம். நான் எடுக்கிறது என்னன்னா, இன்னும் நீ கமிஷன் மட்டும் தான் எடுக்க முடியும்.
எவ்வளோ எடுப்பீங்க கமிஷன்?
5% கமிஷன், 6% கமிஷன் இருக்குது. அரசு நிர்ணயித்த கமிஷன் தான் இது.
ஓகே
இந்த கமிஷனில் தான் நான் என்னுடைய ஸ்டாஃபுக்கு சேலரி கொடுக்கணும், ஏஜென்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு இது கொடுக்கணும், இன்சென்டிவ் கொடுக்கணும். இது மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை செலவுகளும் என்னுடைய வாகன போக்குவரத்து, அலுவலகம் இருக்குது, அதுக்கு ஒரு வாடகை கொடுக்கணும், இது இத்தனையுமே வந்து இந்த கமிஷனில் தான். பட் நான் வந்து இந்த ஃபண்டை தொடவே முடியாது. ஃபண்டு வந்து பேங்க் போகும், அப்படியே வந்து எந்த கஸ்டமர் எடுக்கிற எடுத்து போகும். பணம் வந்து 10ல் யாராவது செலுத்தல தாமதப்படுத்தினா அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்.
சார், இப்போ ஒரு சீட்டு நிறுவனங்களை பொறுத்தவரையில் அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் தான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு வங்கியில் நம்ம போய் முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து டேக்ஸ் எல்லாம் நம்ம பிடிப்பாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி சீட்டு நிறுவனங்களை முதலீடு பண்ணும்போது டேக்ஸ் எதுவும் கட்டணுமா, இல்லை வந்து டிடிஎஸ் எதுவும் பிடிச்சிட்டு தான் கொடுப்பீங்களா? கடைசியில் எப்படி நடக்கும்?
சார், ஜிஎஸ்டி இருக்குங்க இதுக்கு. இந்த சீட்டு நடக்குதுன்னா ஜிஎஸ்டி வந்து இதுக்கு இப்போ 18% போட்டிருக்காங்க. எப்படின்னா அந்த கமிஷன் தொகைக்கு நாங்கள் எடுக்கிறோம் இல்லையா கமிஷன், அதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து நீங்கள் செலுத்தணும். வாடிக்கையாளர்கிட்ட வாங்கி நாங்கள் வந்து அரசுகிட்ட செலுத்தணும். அதை இதுதான் நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். அரசுகிட்ட வந்து அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போய் ரெக்வஸ்ட் வச்சிருக்கோம், எல்லா ஆல் chit fund finance.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள் சார். இப்போ அந்த 25 லட்சம் எக்ஸாம்பிள்லேருந்தே சொல்லுங்கள். 1 லட்ச ரூபா நான் ஒரு வாடிக்கையாளராக கொடுக்குறேன். ஒவ்வொரு மாதமாக நான் வந்து மாத தவணையாக 1 லட்ச ரூபா நான் கட்டுறேன். 25வது மாதம் 25 லட்சம் எனக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க. அப்போ வந்து நான் 25 லட்சத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாமா? அந்த 25 லட்சத்துக்கு நான் ஜிஎஸ்டி கட்டிட்டு தான் எடுத்துகிட்டு போக முடியுமா? எப்படி?
அதான் 25 லட்சம் தள்ளு நீங்கள் வந்து ஒரு 7 லட்சம் போக மிச்சம் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 18 லட்சம் கிடைக்கும். 18 லட்சம் தான் நீங்கள் வாங்கிட்டு போக முடியும். இந்த 7 இதை கொடுக்குறீங்களே இந்த 7 லட்சம், அதில் வந்து என்னோட கமிஷன் எடுக்கிறேன் பார்த்தீங்களா 25 லேக்ஸ்க்கு, அந்த கமிஷன் தொகைக்கு 18% நீங்கள் ஜிஎஸ்டி வரி வந்து கலெக்ட் பண்ணி கவர்மெண்ட் கட்டணும்.
ஓகே ஓகே
கமிஷன் தொகைக்கு தான் அது. ஜிஎஸ்டி 18% வாங்கி அவர் வாடிக்கையாளர் எனக்கு கொடுக்கணும். அதை வந்து நான் அரசுக்கு நான் செலுத்தணும்.
சார், இப்போ வங்கிகளாக இருக்கட்டும், இப்போ ஆர்பிஐயோடைய ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்றது இருக்குது. இப்போ வங்கியில் வந்து நம்ம எவ்வளோ முதலீடு பண்ணாலும் அந்த வங்கியே திவால் ஆனாலும் நமக்கு ஒரு 5 லட்சம் அப்படின்றது கேரண்டி. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்றது இந்த சிட் ஃபண்டை பொறுத்தவரையில் இருக்கா?
பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களில் கண்டிப்பாக 100% பாதுகாப்பு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து நீங்கள் சொன்னீங்க பாரு 25% சீட்டு நடத்துகிறேன்னு. சீட்டு நடத்துறதுக்கு முன்னாடி இந்த 25 பேருடைய லிஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட பதிவாளர்கிட்ட பதிவு பண்ணணும். வெளிப்படைத்தன்மை வந்துடுது அதுலேயே. உங்களுக்கு ஆன்லைனில் போனாவே தெரிஞ்சுக்கலாம், 25 பேர் அந்த குரூப்பில் யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், என் பேர் இருக்கா அதில் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டாவது, அந்த 25 லட்சம் சீட்டை வந்து நான் முதல்ல வந்து மாவட்ட பதிவாளர்கிட்ட போயிட்டு அவருடைய பெயரில் டெபாசிட் பண்ணணும். பேங்க்கில் வந்து தேசியமயம் செய்யப்பட்ட பேங்க்கில் பணத்தை வந்து டெபாசிட் பண்ணி டெபாசிட் சர்டிஃபிகேட் நான் போய் அதில் வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் உறுப்பினர் நடத்தணும்.
ஒவ்வொரு குழு நீங்கள் உருவாக்கும் போதும் நீங்கள் இதை பண்ணணும்.
அந்த தொகையை வந்து போடணும். அது வந்து கம்ப்ளீட்டாக 25 மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் நடத்தி முடிக்கணும். அது வரல அந்த தொகை வந்து அவர்கிட்ட மாவட்ட பதிவாளர்கிட்டே இருக்கும், அவர் பேர்லேயே இருக்கும். எனி டைம் இது நின்றுச்சு நடுவில் பிரேக் ஆயிடுச்சுன்னா அவர் வந்து யார் யார் சீட் கட்டணும் லிஸ்ட்டு பூரா அவர்கிட்ட இருக்குது. அத்தனை பேரையும் அழைச்சி எவ்வளோ பணம் செலுத்திருக்கீங்க, எவ்வளோ பணம் வந்து இருக்குது, என்ன கணக்கு வரவு செலவு பார்த்துட்டு அந்த தொகை வந்து பேங்க்லேருந்து வித்ட்ரா பண்ணுற பவர்ஸ் அவர் இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட தான் இருக்குது. வித்ட்ரா பண்ணி அத்தனை பேருக்கும் பிரிச்சுக்கணும். ஸோ 100% வந்து பாதுகாப்பு, பதிவு செய்யப்பட்ட நிறுவனம்.
ஸோ இப்போ வாடிக்கையாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள்னு நீங்கள் என்ன பார்க்குறீங்க இந்த சிட்டில் போடுறதை பொறுத்தவரையில்?
தொழிலில் வந்து ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் பிஸ்னஸில் போட்டுருவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா அது வந்து ஒரு ஏதாவது ரியல் எஸ்டேட்டு இது மாதிரி இதில் ஒரு அதிகமான ஒரு இருக்கிற இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கனாக்க அந்த returns அவங்க எதிர்பார்த்த அளவு அவங்களுக்கு கிடைக்காது, குறித்த நேரத்தில் கிடைக்காது. அந்த நேரத்தில் வந்து இங்கே சீட்டு கட்டுறதை வந்து தாமதமாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கனாக்க அப்போது நடத்தக்கூடிய நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தருமானம். ஸோ அந்த மாதிரி ஆட்களில் வந்து பார்த்து தான் சீட்டில் சேர்த்துக்கணும். இது மாதிரி என்ன என்ன தொழில் செய்கிறாங்கன்னு பார்த்துக்குவோம் நாங்களாம். பார்த்துக்கிட்டு தான் நாங்கள் அதில் கொஞ்சம் சேர்த்துவோம். ஏன்னா அதில் வந்து அவங்க செலுத்தலைன்னா அப்புறம் நமக்கு கொடுக்குறதுல பிரச்சனை. ஏன்னா அவர் பணம் செலுத்தலைன்னு நம்ம யார்ட்டும் சொல்ல முடியாது. சீட்டு இந்த மாதம் எடுத்துட்டாங்கன்னா அவங்க தேவைக்கு எடுக்கிறாங்க, அந்த தேவைக்கு நாங்கள் சீட்டு கொடுத்தே ஆகணும். அப்போ அதனால தான் வந்து இந்த நிறுவனம் இந்த 60 வருஷம் வளர்ந்துருக்குது. சீட்டு எடுத்தவங்களும் உரிய நேரத்தில் கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வாடிக்கையாளர்கள் வந்து சீட்டு பரிசு தொகையை வந்து உரிய நேரத்தில் கொடுத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த இதில் வந்து தொடர்ந்து 10 லட்சம் பேருக்கு வந்து எங்கள் சீட்டை பற்றி தெரியும். எல்லாருமே வந்து சீட்டை பற்றி தெரிஞ்சவங்களும் 10 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க 1 லட்சம் பேருக்கு நாங்கள் சீட்டு டைரெக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இதெல்லாம் உரிய நேரத்தில் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னதுனால தான் வந்து இந்த அளவுக்கு நிறுவனம் வளர்க்க முடிஞ்சது எங்களால்.
ஸோ 1 லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு மேலே வச்சுருக்கீங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு டயர் 2 டயர் 3 சிட்டிஸில் வந்து ஈஸியாக மக்கள் வந்து நம்பிடுறாங்க, எல்லாமே பண்ணிட முடியுது. ஆனால் நகரங்கள்லேருந்து ஏன் பெரிய அளவில் வந்து chit Fund நிறுவனங்களில் யாரும் முதலீடு பண்ணுறதில்ல?
நீங்கள் முதலீடு பண்ணலன்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு 1/3 35% மேலே எனக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற பொருளாதார இதில் வந்து சென்னையில் தான் இருக்குது எனக்கு.
ஓகே
சென்னை பகுதியில் ஏன்னா இந்த 80 லட்சம் பேர் மக்கள் இருக்காங்க இங்கே. கிட்டத்தட்ட 1 கோடி இந்த சென்னை சுற்று பகுதியில் 1 கோடி பாப்புலேஷன் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் தான் வந்து எல்லா தொழில் துறையும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம மாதிரி இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த தொழிலும் பெருசாக இண்டஸ்ட்ரீஸ் இருக்காது. அந்த இதில் விவசாயத்தை நம்பி இருப்பாங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து செலுத்துறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு செலுத்துவாங்க. இப்போ பணமே வந்து டெபாசிட் மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இங்கே போட்டால் பணம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்தால் என்ன பண்ணட்டும், என்ன தொழில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு வட்டி எடுத்த மாதிரி தான். ஸோ அதுக்கு உரிய தொழிலிருந்து போட்டு தான் அவங்க returns கட்ட வேண்டியிருக்கும். ஸோ அந்த பக்கத்தில் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லாம் வந்து டெபாசிட் மாதிரி தான் இருப்பாங்க. எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பில் ஒரு 15, 20%, 30% மேலே இருக்காது. ஒரு 25 பேர் இருக்காங்கன்னா அதில் பார்த்தா 6-7 பேர் தான் எடுக்கிறவங்க இருக்கும். மிச்சம் பார்த்தீங்கன்னா 15, 16 பேர் எடுக்காதவங்க தான் இருக்கும். பணம் இங்கே இருக்கட்டும் சார், உங்கள்கிட்ட தான் சேஃபாக இருக்குது, நான் எனக்கு தேவை இருக்கிறப்ப எடுத்துக்கிறேன், ஏதோ சொத்து வாங்கினா எடுத்துக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது வேறு நிகழ்ச்சிகள் ஏதாவது இருந்தால் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. பட் சிட்டியில் அப்படி இல்லை. கிட்டத்தட்ட 70-80% பணம் வந்து கேட்குறாங்க, சார் முதலே கொடுங்க, எங்களுக்கு தொழில் இருக்குங்க, எங்களுக்கு இது போட்டால் வரும், இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் விலைக்கு வருது, வந்தால் நம்ம வாங்கணும்னா எனக்கு விலை ஏறிடும், இப்போயே வாங்கணும். ஏன்னா வந்து அந்தளவுக்கு விலை ஏற்றம் ரொம்ப வேகமாக இருக்குது சிட்டிஸில். ஸோ அதனால் வந்து சீட்டு தொகை போட்டு எடுத்துக்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க இங்கே.
சார்,
எனக்கு சிட்டு வந்து இங்கே சென்னையில் தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். சிட்டை பொறுத்தவரையிலும் அந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குது, அந்த அளவுக்கு ரிஸ்க்கும் இருக்குது. பட் கொடுத்தனா உண்மையிலே வாங்கணும், நல்லா சரியாக செலுத்துறவங்க அதிகமான பேர் இன்றைக்கி சென்னையில் தான் இருக்கிறாங்க.
இப்போ சிட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால என்ன லாபம், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு வாடிக்கையாளர் தெரிஞ்சுக்கணும்?
சரி, இப்போ நீங்கள் ஒரு சொன்னீங்க பாருங்க, 20 லட்சம் சீட்டு என்கிட்ட போகிறேன்னு. 25 சீட்டை சேர்ந்துட்டீங்கன்னா நீ கட்டக்கூடிய முதல் தொகை 1 லட்சம் தான் கட்டுவீங்க. அது டிவிடெண்ட் போக கட்டுறது பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்கும். ஒரு 60,000 70,000 கட்டுவீங்க. ஆனால் மாதம் மாதம் நீங்கள் 60, 70, 75 கட்டுறீங்கன்னாக்க உங்களுடைய மனதில் வந்து இன்றைக்கி எங்களுடைய டிஎன்சி சிட் ஃபண்டில் 25 லட்ச ரூபாய் இருக்குதுன்றது ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துடும். அப்போ நீங்கள் வந்து நான் இறுதியில் தான் எடுப்பேன் நீங்கள் உட்காந்து சொல்லி போய் சேர்ந்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு இடையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வருது. நீங்கள் ஒரு ரொம்ப நாள் கனவு உங்களுக்கு இருக்குது, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு, அதெல்லாம் அவ்வளோ தொகை எப்படி எடுத்து கட்டுறது அப்படின்னு. அப்போ உங்களுக்கு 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 இந்த ஏற்ற தொகையில் ஒரு ப்ராப்பர்ட்டி வருது அப்படின்னு மாதிரி நீங்கள் உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க? சீட்டு கடைசியில் எடுத்துக்கலாம்னு வெயிட் பண்ணுவீங்களா? இல்லை அதுதான் அந்த விஷயம் தான் சார்.
இல்லை உடனடியாக
நமக்கு ரெண்டு விஷயம் மெயினாக வரும். சேவிங்ஸு, குறிப்பிட்ட தேதியில் டிஎன்சி சிட் ஃபண்ட்லேருந்து ஒரு ஆள் வருவாங்க, சார் இந்த மாதம் தவணை தொகை இவ்வளோ இருக்குன்னு ஃபோன் பண்ணுவாங்க, எடுத்து வச்சுருவீங்க, அதை நீங்கள் செலுத்த ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாரும் சொல்கிறது சார் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் போட்டாலும் நிற்கிறது இல்லை, ஏதோ ஒரு செலவாயிடுதுங்க, நிற்கிறதே இல்லை அப்படின்வாங்க. பட் உங்களுக்கு வந்து இந்த மாதம் மாதம் செலுத்தும் போது அப்போ உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சேமிப்பு பழக்கம் வந்துடுது. இதை தான் நாங்கள் வந்து மாணவர்களுக்கே சொல்கிறோம், சேமிப்பு பழக்கத்தை ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொழில் நிறுவனம் நடத்துவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் இருந்தாலும் தொழிலை தான் போடுவாங்க. ஆனால் அவங்களே திடீர்னு வந்து ஃபோன் பண்ணுவாங்க, சார் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டேன், இல்லை எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிருச்சு, இம்மீடியட்டாக எனக்கு ஒரு தொகை பெரிய தொகை வேணும், ஏதோ அரேஞ்ச் பண்ண முடியும் பண்ணுவாங்க. இவங்க போய் ஒவ்வொருத்தல ஆனால் இப்போ போய் சுத்தமாக அப்போ தான் தெரியும் பணம் வந்து உடனே கிடைக்காது அப்படின்னு. பட் இதே சீட்டில் தான் வச்சிங்க, உடனே அடுத்து அந்த தேதியில் குறிப்பிட்ட தேதியில் வந்து நீங்கள் உங்களுடைய ஆஃபர் பண்ணி உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எடுத்த காரியத்தை வந்து நிறைவேற்றிடலாம். ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தீங்களா பணத்தை போட்டுடலாம், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா கொடுத்துடலாம். எதுக்குமே வந்து இந்த பணத்தை வந்து பயன்படுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துடுது. வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்திக்கலாம் சரியான முறையில். இந்த ஒரு வசதி சீட்டில் தான் இருக்குது. நீங்கள் இதுக்கு பிறகு பேங்க்குக்கு போகிறதோ மற்றது போகிறதோ அதெல்லாம் வந்து எந்தக்குமே தேதி நிர்ணயமே சொல்ல முடியாது. எப்போ லோன் கிடைக்கும், அதனுடைய ஆவணங்கள்லாம் என்னென்ன கேட்பாங்க, என்னென்ன ஆவணங்கள் கொடுக்க முடியும், அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து இது சீட்டில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் சேரும்போது சொல்லுவேன், சரி எடுத்தால் என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதை எடுத்து அதை வந்து நிறைவேற்றிருக்கலாம். உங்களுடைய எந்த செயலுக்காக எடுத்தீங்களோ அந்த செயலை வந்து நிறைவேற்றிக் கொள்ளலாம். அந்த வசதி சீட்டில் இருக்குது.
சார், இன்றைக்கும் சமூகத்தில் வந்து ஒரு பெர்செப்ஷன் இருக்குது, சிட் ஃபண்ட் அப்படின்னாலே அது ஒரு ஏமாற்று வேலை, அது வந்து ஒரு முறைப்படுத்தாத ஒரு விஷயமா இருக்குது, அதில் பணம் போட்டு நிறையா பேர் ஏமாந்தவங்களையும் பார்க்க முடியுது, அதனால வந்து அதை தவிர்த்துட்டு வேற ஏதாவது முதலீட்டு திட்டங்களில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நினைப்பவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
சார் இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட நிறைய அவேர்னஸ் இன்றைக்கி வந்து இப்போ நிறைய வந்துருச்சு. இன்றைக்கி நீ சோஷியல் மீடியா அதெல்லாம் வந்துருச்சு. நீ எல்லா விஷயமும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் பார்க்குறத விட, நீ தொலைக்காட்சியில் பார்க்குறத விட, கை அடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த செல்ஃபோனில் பார்க்குறது தான் மிக வேகமாக வருது. உலகத்தில் எங்கேயோ ஒரு விஷயம் நடக்குது, உடனே நமக்கு செல்ஃபோனில் கிடச்சிருது. அது மாதிரி இன்றைக்கி சோஷியல் மீடியாலாம் அந்தளவுக்கு வேகமாக வளர்ந்துருச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து இப்போ ஏமாற்றுறதுன்ற விஷயம்லாம் இப்போலாம் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்தில் இருந்தது இன்றைக்கி இருக்குது இல்லை சார். ஆனால் சதவீதம் வந்து இன்றைக்கி 90-95% குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து அதிக லாபம் போனால் ரிஸ்க் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. முதல்ல வந்து ரெட்டை தொகையாக கொடுக்குறேன், 1க்கு 4 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் சொல்லுவாங்க. அதில் போட்டு ஏமாந்தவங்களாம் இருப்பாங்க. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா முறை ஆவணங்களே இல்லாமல் இருக்கும், எதுக்குமே முறைப்படுத்தி ஒரு பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக இருக்கும். அதில் தான் வந்து அதிக லாபம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அதில் போய் செலுத்திட்டு ஏமாந்தவங்க தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாம் பார்த்து பார்த்து நீ சோஷியல் மீடியாவிலேருந்து எல்லாத்துலேயும் செய்திகள் பார்த்து பார்த்துட்டு யாருமே வந்து இதுக்கு வந்து நீ எவ்வளோ லாபம் கொடுக்குறா கூட எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு இருக்கிற தொகை பாதுகாப்பாக இருந்தால் போதும், பாதுகாப்பான இடம் அது, அதை தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. இது முறைப்படுத்தாத இந்த சீட்டு நிறுவனம் குறைஞ்சிருச்சு, எல்லாமே இன்றைக்கி அடிபட்டுடுச்சு. இன்றைக்கி வந்து முறைப்படுத்தப்பட்ட இந்த பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் பூரா வந்து இன்றைக்கி நல்லா பக்கா வந்துட்டாங்க. இவங்க பூரா எல்லாம் வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்கள் நிறுவனம் வந்து பதிவு செய்யப்படாத இருக்குது, பதிவு செய்யப்பட்டது இருக்குது. இதுதான் பாதுகாப்பானது. ஸோ பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்துக்கு வாங்க. இது பூரா ஆன்லைனில் போய் செக் பண்ணிங்க, எந்த நிறுவனம் பதிவு செய்யப்பட்டது, அதில் எத்தனை குரூப் நடக்குது, அதில் எத்தனை குரூப் வந்து டோட்டலாக நடந்துட்டு இருக்குது, எப்படி இதுவெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கிறாங்க, எல்லா விஷயம் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி மக்கள் வந்து இன்றைக்கி தெளிவாயிட்டாங்க. நீங்களாம்
1965ல் தொடங்கி தருமபுரியில் தொடங்கி சேலம், சென்னை, திருச்சி, மதுரை அப்படின்னு நீங்கள் 60 ஆண்டு காலத்தை நோக்கி அதை தாண்டி பயணிக்கிறீங்க சார். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.